அனைவருக்கும் மதிய வணக்கம் சொந்தங்களே. Welcome to Ammukutty Chellakutty channel. பாருங்கள், இன்றைக்கி ரோமர் 12 படிக்கிறோம். 12:12, இந்த 12 இங்கே இருக்குது. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரத்திலேயே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலேயே உறுதியாயிருங்கள், பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள், உங்களை துன்படுத்தியவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியற்றி சபியாயிருங்கள், சபிக்காதிருங்கள்னு போட்டிருக்கிறாங்க. சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுகுங்கள். ஒருவரோடொருவர் ஏக சித்தையுள்ளவராயிருங்கள். மேட்டிமைவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். ஒருவனுக்கு தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷனுக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிற்செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள், கோபாக்கினைக்கு இடங்கொடுங்கள் அப்படிங்கிறாரு இயேசு. அன்றி உன் சத்துரு பசியாய் இருந்தால் அவனுக்கு போஜனங்கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானங்கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினியை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையிலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையிலே வெல்லு. ஆமேன், ஆமேன்.